முன்ன அப்படிதான் நான் பள்ளி எடுத்துட்டேன்.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்தேன். பகுத்துண்டு பல்லுகிறோம் முதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, இரண்டும் இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகேற்றியான் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சமநீதி பேசிய தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவர் ஐயன் வள்ளுவரை தொழுது, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன் சங்கே முழங்கு என்று முழங்கிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலாளர் பாவேந்தர் பாரதிதாசன் வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் வருகிறோம். அன்பிற்கினிய தமிழ் உறவுகளே, இலக்கிய சொந்தங்களே, இன்றைக்கு உலகத்தின் பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க தலைமை தாங்கி வழிநடத்த வருகை புரிந்திருக்கிற தக்கோலம் என் ஜலநாதன், தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்களுக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா வழியாக ஒரு மனமார்ந்த வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் இன்றைய நிகழ்ச்சியிலே ஏராளமான கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வழங்க இருக்கிறார்கள். இது ஒரு கவியரங்க நிகழ்ச்சி. அருமையான ஒரு தலைப்பு. தலைப்பே கொஞ்சம் நல்ல அருமையான தலைப்பு. என்ன தலைப்புன்னா, பணம் பத்தும் செய்யும். பணம் பத்தும் செய்யும்னா 10 செய்யும், 11 செய்யும், 12 செய்யும், 13 செய்யும், அப்படி செஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் ரொம்ப தலைமை. ஏதோ லேசான விடயம் கிடையாது பணம். பணம் பாதாள வரையிலும் பாயும். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும். இப்படி பணத்துக்காகவே பல பழமொழிகள், பணமொழிகள் உண்டு. பணமொழிகள் உண்டு. அது பழமொழிகள், அது எப்பவுமே புது மொழி. இன்றைக்கும் என்றைக்கும் பணம் என்று சொன்ன உடனே ஈ என்று வாய் இழுத்துக் கொண்டு வரக்கூடிய ஒரு கூட்டம் உலகெங்கிலும் இருக்கும். அந்த தலைப்பை கொடுத்து கவிதை வழங்க அழைத்திருக்கிறோம். பல கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வழங்க இருக்கிறார்கள். இந்த கவியரங்கத்திலே கவிஞர் சீதா கலிய பெருமாள், சேத்தூர், காரைக்கால் மாவட்டம் இருக்கிறார்கள்.
கவிஞர் ஞா கலைச்செல்வி சென்னை, கவிஞர் வீரகுணரா ரவிச்சந்திரன் சேலம், கவிஞர் சந்திரசேகரன் சென்னை, கவிஞர் ராஜேஸ்வரி குமாரசாமி புஞ்சைப்புளியம்பட்டி, கவிஞர் அமுதா சிங்காரவேலு கோயம்புத்தூர் என்று பல கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வழங்கியிருக்கிறார்கள். இந்த கவியரங்கத்துடைய பொறுப்பாளராக கவிஞர் திலகம் திருமதி தனலட்சுமி மனோகரன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் இணைந்து செயல்படுகிறார். ஒரு அருமையான நிகழ்ச்சி உங்களுக்காக தொடங்கி நடைபெற இருக்கிறது. அது அருமையான நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற இருக்கிறது. அப்புறம் நீ எதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்குன்னு கேட்கறீங்க. கேட்குது, நீங்க சொல்ற காதுல கேட்குது. விரைவிலேயே நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தனலட்சுமி அம்மா அவர்களுடைய அனுமதியோடு இந்த கவியரங்கத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் அவரிடம் இந்த கவியரங்க பொறுப்பு. இன்றைக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா 100 கவியரங்க நிகழ்ச்சியை நடத்துவது என்று முடிவெடுத்து அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 15வது நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. பணம் பத்தும் செய்யும் தலைப்பு. பணம் பத்தும் செய்யும், குணம் பரிதாபமாக இருக்கும். பணத்துக்கு முன்னாடி குணம் பரிதாபமாக இருக்கும். அதாவது பொய்க்கு முன்னாடி உண்மை வந்து அப்படியே பரிதாபமா இருக்கும். ஏன்னா உண்மை தன்னை நிலைநாட்டிக் கொள்வது பொய் அப்படி கிடையாது. எதை வேணாலும் சொல்லலாம், கேட்டுக்கொள்வதற்கு ஆள் இருந்தால் போதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அது போலத்தான் அந்த பணமும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை துறந்து வாழ்க்கையிலே வெற்றி கண்டிருக்கிறார்கள். காந்தியடிகளை சொல்லலாம், இப்படி நிறைய பேர். ஆனா இல்லாததால் மனம் வெறுத்தவர்களும் இருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்கள் பணம் இல்லாததால் எத்தகைய சிரமங்களை எல்லாம் பட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். துன்பத்திலும் துயரத்திலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் தன்னுடைய கொள்கையை தான் கொண்ட குணத்திலிருந்து அவர் எந்த நேரத்திலும் வழுவியது கிடையாது. அது அவருடைய சிறப்பான பண்பாக இருந்தது.
மைக்கெல்லாம் ஆன்ல இருக்கு. சரியா?
அந்த வகையில் இந்த கவியரங்கத்தினுடைய
ஸ்டார்ட் என்ன?
இது என்னோட கதை சார்.
கிடைத்தது. தொடர்ந்து உங்கள் கவிஞர்களுக்கெல்லாம் நான் வாழ்த்துரை வழங்க இருக்கிறேன்.
வா, வா. அப்பா ஃபோன் பேசுறாங்க, வா, நம்ம போலாம். தாத்தா வந்து அடிப்பார். ஓடி ஓடி ஓடி. நான் போறேன்.
இந்த பொறுப்பு படித்து திரு தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் ஜெகநாதன் அவர்களே வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் கவிபாட வந்திருக்கும் கவிஞர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உலக சாதனை சிறப்பு தொடர் கவியரங்கம். இன்றைய நிகழ்ச்சியின் கவியரங்கத்திற்கு தலைமை தாங்க வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. பணம் பத்தும் செய்யும். பணம் பத்தும் செய்யும் பழமொழி. 10 குணங்களை பகர்வதும் பத்தாம். பணம் அதிகமானால் 10 குணங்களால் நிம்மதி இன்ன பெறவும் தன்மதி இழக்குமாம். ஆசையும் ஓசையில்லாமல் ஓங்குமாம். ஆசை படப்பட ஆயிரம் துன்பந்தானே, ஆசை விட விட ஆயிரம் இன்பந்தானே. அளவாய் இருந்தால் வளமே மிகும். பணம் அளவாய் இருந்தால் வளமே மிகும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷமும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷமாம். அறிந்தும் ஆபத்தை பணம் செய்யும். அறிந்தும் பத்தை பணம் செய்யும். ஆய்ந்தறிந்தால் பணம் பத்தும் பற்றும் ஆக்கத்தையும் செய்யும். பணம் மனதை மயக்கவும் செய்யும், மதிக்கவும் செய்யும், மிதிக்கவும் செய்யும். உண்டு இல்லை என எண்ணும், உண்டு இல்லை என என்றும் ஆட்டிவிக்கும் மண்ணிடை மாயாவி. பணம் உண்டு இல்லை என என்றும் ஆட்டிவிக்கும் மண்ணிடை மாயாவி. பணமே பணமே என்று மனமே குணமே திரியும் ஜனமே. மனம் உடையவன் மனிதன் என்பார். மனம் உடையவன் மனிதன் என்பார். இப்போது மணி தன் வசம் இருந்தால்தான் மனிதன். மணி பணம் தன் வசம் இருந்தால்தான் மனிதன். ரூபாய் நோட்டில் காந்தியின் உருவத்தை பதிப்பித்தது. ரூபாய் நோட்டில் காந்தியின் உருவத்தை பதிப்பித்தது. எண்ணும் போதாவது எண்ணி பார்க்கட்டுமே என எண்ணி வைத்திருப்பார்களோ?
மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். இன்னும் 3 வரிலாம் போகும், அது இப்ப தற்போது வேண்டாம். இப்படி அகத்தியர் ஞானம் கூறும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என அகத்தியர் ஞானம் கூறும். இப்போது பணமது செம்மையானால் பலவும் செம்மைதானே என பலரும் பாடுவார்கள். பணம் பாதாளம் வரையில் பாயுமாம். பாதாளம் வரையிலா, எங்கெங்கோ பாயும் என்பார். நெட்வொர்க்கோடு பணம் நிரம்பிய ATM மெஷினையே எவரும் விரும்புவாராம். நெட்வொர்க்கோடு பணம் நிரம்பிய ATM மிஷினையே எவரும் விரும்புவாராம். பணம் பணம் என்றாலும் எல்லாவற்றிற்கும் பணமே போதுமா? வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும். பணம் வாழ்வதிலும் பொருள் அர்த்தம் வேண்டாமா? பணம் அது அதிகமானால் மனம் அது திருந்திடுமாம். உரியதை உரிய காலத்தில் பெற்றிட உதவிக்கரமாய் இருப்பதும் பணமே. அரியதும் அறிய வைத்து ஆலாபனை புரிவதும் பணமே. பெரியது பணமே என்று பாரில் போற்றுதும் பணமே. கைவசம் இருந்தாலே தன்வசம் உயர்த்திடும் பணமே. முன்னே பின்னே கட்டியம் கூறும் கண்ணிலை நிமிர்த்திடும் பணமே. காசு இருந்தால் கழுதை கூட மாசிலா அரசனாக்கும் பணமே. எல்லாம் செய்யும், எதுவும் செய்யும், வல்லமையோடு வளமும் ஆக்கும். நலத்தையும் கொடுக்கும், நலத்தையும் கெடுக்கும் பணமே. போதும் என்ற பேச்சே புகழாமல் வேண்டும் வேண்டும் என வேண்டுவதும் பணமே. ஆட்டிவிக்கும் அலைகழிக்கும் பணமே. கூட்டுவிக்கும் கொடுமையையும் புரிய வைக்கும் பணமே. உறவுகளை நட்புகளை இன்னும் பலவற்றை சேர்க்கும் பிரிக்கும் பணமே. பணமே கடவுளாய், கடவுளே பணமாய் பக்தியும் போடும் பகல் வேடமும் போடும் பணமே. தன்னை தனக்குள் வைக்காமல் தன்னை ஆட்டுவிப்பதும் பணமே. வறுமையும் போக்கும் பணமே, வளமையும் கொடுக்கும் பணமே. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல் அறிவால் உணர்ந்து ஆட்சி செய்ய விடாமல் பணம் நம்மை ஆட்சி செய்ய விடாமல் ஆட்சி செய்தால் மாட்சிமை செய்யும் பணமே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. இனி கவியரங்கத்தில் பங்கேற்கும் கவிஞர்களை அழைக்கின்றேன். முதலில் இக்கவியரங்க குவியத்தில் இணைந்த கவிஞர் சீதா கலிய பெருமாள் சேத்தூர் அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தாருங்கள் அம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தாயையும் தமிழையும் வணங்கி இறைவனையும் இயற்கையையும் போற்றி மண் அன்னையின் பாதம் பணிந்து தமிழையும் திருக்குறளையும் புகழும் வகையில் நல்லதொரு தமிழ் பணியை செம்மாந்தே செய்து வரும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பன்னாட்டு கவியரங்கம் நடத்தி வரும் ஐயா திரு நீலகண்டன் தமிழன் ஐயா அவர்களுக்கும், தலைமை தாங்கி கொண்டிருக்கும் ஐயா மற்றும் பொறுப்பாளர் அவர்களையும் வணங்கி மற்ற அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எனது கவிதையை இப்போது தொடங்குகிறேன் ஐயா. ஆளுமை கொண்டது பணம், ஆவலையும் ஆபத்தையும் உருவாக்குவது பணம், ஆவணத்தையும் ஆபரணத்தையும் அடிமையாக்கும் பணம், ஆணயத்திலும் நாணயத்திலும் நாணயமாகும் பணம், கண்களையும் கலங்க வைக்கும் பணம், கண்ணீரையும் துடைத்துவிடும் பணம், சீர்சனத்திலும் சிறப்பாகும் பணம், சிந்தனை குழலிலும் சிறகடிக்கும் பணம், மரபெட்டியிலும் மறைந்திருக்கும் பணம், மனித வாழ்விலே புனிதமாகும் பணம், மன உளைச்சலை தரும் பணம், மதிப்பிற்கும் தவிர்ப்பிற்கும் உள்ளாக்கும் பணம், பண்பையும் பாசத்தையும் வளர்க்கும் பணம், பிறப்புக்கும் இறப்புக்கும் முதன்மையாகும் பணம், பெருமையையும் வறுமையையும் தரும் பணம், பொறுமானத்திலேயும் குடிபுகும் பணம், நட்பை கூட வளர்த்திடும் பணம், நாட்டத்தை தன் மீது ஈர்க்கும் பணம், நாடெங்குமே போற்றப்படும் பணம், நாள்தோறும் பல கரங்களில் மாறும் பணம், தக்க தருணத்தில் காத்திடும் பணம், தரணி எங்கும் தேடலில் மூழ்க வைக்கும் பணம். பணம் என்பது பத்தும் செய்யும், பாதாளம் வரையும் பாய்ந்தும் செல்லும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
சிறப்பம்மா. பாருங்கள், மன உளைச்சலையும் உருவாக்கும் பணம், மதிப்பையும் உருவாக்கும் பணம், பணம் என்னென்ன செய்யும் என்று பட்டியலை படைத்தார். சிறப்பாக தங்கள் கவிதை இருந்ததம்மா. பாராட்டுக்கள், வாழ்த்துகள்.
நன்றிங்க ஐயா.
பணம்
நன்றிம்மா. சொல்லுங்க ஐயா.
அற்புதமான ஒரு கருவி.
ம்
இந்த கருவியை பொறுத்தவரை
ம்
அது கைகளில் இருந்தால், கையை உயர்த்தினால் ஒரு கூட்டமே பின்னால் வரும்.
ம் <laughs> சிறப்பு.
கையை அசைத்தால் ஒரு கூட்டமே தள்ளி போகும்.
ம் ம்
நடந்து வந்தாலே வழிவிடும்.
ம் ம்
அத்தகைய சிறப்பு வாய்ந்தது பணம். பணத்தை பற்றி அருமையான கவிதை கொடுத்தார்கள் திருமதி சீதா கலிய பெருமாள், காரைக்காலை சேர்ந்தவர்கள்.
ம்
தொடர்ந்து நமது கவியரங்கங்களிலே கலந்து கொண்டு சிறப்பித்து வருவார்.
ம்
பணம் நிற்கிற பொழுது
நன்றிங்க ஐயா.
ம்
குணம் நிற்கும்.
ம் ம்
பணம் அமர்ந்து கொள்கிற போதும் குணம் நிற்கும்.
ம் ம்.
இதுதான் இன்றைய உலகம். பணத்துக்கு முன்பாக குணம் கூட குன்றித்தான் நிற்கும்.
சிறப்பு சிறப்பு.
என்றால் பணம் அத்தகைய வலிமை பெற்றதாக இருக்கும்.
நிற்கும்.
யார் வேண்டுமானாலும் ஜனநாயகத்தில்
ம்
தேர்தல் நின்று வெற்றி பெறலாம்.
ம்
எல்லோருக்கும் தேர்தல். ஆனால்
ம்.
ஓட்டு வாங்குவதற்கு முன்பாக சீட்டு வாங்குகிற போது எத்தனை கோடி வைத்திருக்கிறாய் என்று கேட்பார். இருந்தால் தான் நிற்க முடியும். அதுதான் பணத்தின் வலிமை. சிறப்பான கவிதை கொடுத்தீர்களாமா? அருமையாக கவிதை. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அம்மா.
நன்றி.
அடுத்த கவிஞர்
அடுத்ததாக கவிஞர் ராஜேஸ்வரி குமாரசாமி, புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து கவிஞர் ராஜேஸ்வரி குமாரசாமி அவர்கள் தன் கவிதையை இங்கே பதிப்பிக்க வருகிறார்கள். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தாருங்கள் அம்மா.
அன்பு நிறை கவிஞர் பெருமக்களுக்கு என் மனம் நிறைந்த வணக்கங்கள்.
வணக்கம், வாங்க.
பணம் அளவிற்கு அதிகமா பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் அஞ்சிய மனம் துயில் கொள்ளாது. பணம் அளவிற்கு அதிகமா பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் அஞ்சிய மனம் துயில் கொள்ளாது.
ம்
பரோபகாரமாய் பணம் உதவி இருப்பின் பாயில் படுத்தாலும் கண் துஞ்சும் சுகமாக.
ம்.
பரோபகாரமாய் பணம் உதவி இருப்பின் பாயில் படுத்தாலும் கண் துஞ்சும் சுகமாக. வட்டிக்கு விட்டு குட்டி போட வைத்தால் வாடகைக்குத்தான் வாங்க வேண்டும் உறக்கத்தை. வட்டிக்கு விட்டு குட்டி போட வைத்தால் வாடகைக்குத்தான் வாங்க வேண்டும் உறக்கத்தை. லஞ்சம் கொடுக்க வைப்பதும் பணம், லஞ்சம் வாங்க தூண்டுவதும் பணம். படிப்பு, பட்டம், பதவி, வேலை தேவை பணம். நெற்றி வியர்வை நிலத்தில் வீழ பாடுபட்ட குற்றமற்ற விவசாயி பாடு திண்டாட்டம். குவிந்த லாபத்தால் இடைத்தரகர்கள் கொண்டாட்டம். விவசாயியின் கடன் பல்கி பெருகுது, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி. ஆனால் ஆஸ்தான பணக்காரர் கடனோ ஆஹா அடியோடு தள்ளுபடி ஆகி போகிறது ஐயா. குற்றம் செய்தவன் வழக்கு தள்ளுபடி, குற்றம் புரியாதவன் வாழ்க்கை சிறையில் தள்ளாட்டம்.
பணம் பாதாளம் வரை பாயும் அன்று, பணம் நவகிரகங்களை தொடும் நாள் இன்று. பணம் படுத்தும் பாடு சொல்லில் அடங்காது. பொல்லாதவனை நல்லவனாக்கும், நல்லவரை பொல்லாதவனாக்கும். பணம் இருந்தால் உன் பின்னே கூட்டம், இல்லையா நீ சுற்றுவாய் கூட்டத்தை. பணம் பத்தென்ன 11ஐயும் செய்யும். நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறுவது ராஜேஸ்வரி குமாரசுவாமி, புளியம்பட்டியிலிருந்து.
சிறப்பு அம்மா, சிறப்பு. சிறப்பான ஒரு கவிதையை தந்தீர்கள். பணம் அதிகமானால் உறக்கம் வராது என்றும், வட்டிக்கு விட்டு குட்டி போட்டால் வாடகைக்குத்தான் வாங்க வேண்டும் தூக்கம், இப்படி பணம் படுத்தும் பாட்டினை தன் பாட்டில் சிறப்பாக வடித்து கொடுத்தார். நல்லவனையும் பொல்லாதவனாக்கும் என்று தமது கவி வரிகளால் பணம் படுத்தும் பாட்டை தன் பாட்டில் வடித்த கவிஞர் ராஜேஸ்வரி குமாரசாமி அவர்களை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி அம்மா, வணக்கம். நன்றி.
வணக்கங்க ஐயா, வணக்கம். நன்றி.
வணக்கம், வணக்கம் ஐயா.
ஈரோடு கண்டெடுத்த கவிஞர், ஈரோடு கண்டெடுத்த கவிஞர் புஞ்சை புளியம்பட்டியின் நன்சை பயிரிவர்.
நீங்க
புஞ்சை புளியம்பட்டியின் நன்சை பயிரிவர், கவிதை பயிரிவர். கடவுளின் கையென்று இவர் கை எழுதியதை கடவுளின் கை எழுதினார். இவர் கவிதை கை எழுதியதை கடவுளின் கை என்றார். கடவுளுக்கே கை கொடுத்த கவிஞர் இவர். கடவுளுக்கே கை கொடுத்த கவிஞர் இவர்.
சிறப்பு சிறப்பு. கொடுத்த கவி.
இவருக்கு கவிதை கை கொடுக்காதா என்ன? கடவுளுக்கே கை கொடுத்த கவிஞர் இவர். இவருக்கு கவிதை கை கொடுக்காதா என்ன? கனவுகளை எல்லாம் கவிதைகளாக்குவார். கனவுகளை எல்லாம் கவிதைகளாக்குவார். கவிதைகளை எல்லாம் கனவுகளில் கொண்டு வருவார். அற்புத கவிஞர் இவர். எனக்கு அக்கா, எனக்கு அக்கா, அக்காவின் கவிதை சிறப்பு, சிறப்பு, சிறப்பு அம்மா, சிறப்பு.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றிங்க.
கோவையிலிருந்து கவிஞர் அமுதா சிங்காரவேலு அவர்கள் தன் கவிதை படைப்பினை வழங்க வருகிறார்கள். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தாருங்கள் அம்மா.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தாய் தமிழையும் என்னுள் உறைந்த எண்ணவரையும் முதற்கண் வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர் ஐயா நீலகண்ட தமிழ் ஐயா அவர்களை வணங்கி, கவியரங்க தலைமையேற்கும் ஐயா திருமிகு தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்களை வணங்கி, அவை சார்ந்த கவி ஆளுமைகளை வணங்கி துவங்குகிறேன் ஐயா. பணம் பத்தும் செய்யும். வறுமையின் எதிரியாய் வல்லமை கொண்டது, சிறுவித செருக்குள் சிறந்தே இருக்குமே. மனிதனின் கணக்கிடல் மகிழ்வின் முதலடி, புனிதம் அனைத்தும் புதைந்த பொற்குடம். சரிவிழை எல்லாம் சரிபாதி போகிடும், உரிதான கையில் உரிமையாய் நிறைந்திடும். செருக்கின் வாழ்விடம் செம்மாந்த ஓரிடம், அருகினில் செய்யும் அருகதை கேட்டிடும். மறுப்பார் இல்லா மறுமொழி சொல்லா செறிவினை கொண்ட செல்வம் நிறைவிடம். அர்த்தங்கள் அனைத்துமாய் அவை தாங்கி எங்கும் தர்க்கம் செய்தும் தயவையினை ஏற்கிடும். நிச்சயம் மனிதன் நினைத்ததை அடைய உச்சமாய் தேவை உயிரும் வாழ்ந்திட. சுற்றம் மதிக்கும் சுயம் மீட்கவே அற்றவை அனைத்தும் கரம் சேர்ந்திடும். இல்லான் என்ற பெயர் இருந்த இடம் தெரியாமல் நில்லாது போய்விடும், நினைவிலும் நிற்காது. ஏய்ப்பவர் துணையுடன் ஏற்கும் மமதையில் சாய்த்திடும் மற்றவர் சரித்திர கரையுமாய் மனிதம் தொலைக்கா மகத்துவ வழியை தனதாய் கொள்ளும் தைரியம் தந்தே. நியாயம் எல்லாம் நிலையாயில்லை, வியாபாரம் என்றே விதியும் ஆகிடும். பார்க்கும் அனைத்தும் பதவி இருந்திடும், நோக்கம் இருந்தும் நொடியில் மாற்றும். கலக்கத்தில் உழலும் கர்ம பயன்போல் பழக்கத்தில் பணம் பத்தும் செய்யும். நல்வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். சிறப்பான ஒரு கவிதையை தந்தார்கள். நீரோடை போல சீராக கவிதை படைத்தார். வறுமையின் எதிரியாய் வல்லமை கொண்டது பணம், பணம் என்னென்ன செய்யும் என்று தனக்கே உரிய பாணியில் சிறப்பான ஒரு கவிதையை தந்தார் கவிஞர் அமுதா சிங்காரவேலு அவர்கள். சிறப்பம்மா, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சொல்லுங்க ஐயா.
பணத்தை பற்றி இன்று பகலும் கூட பேசினார்.
ம் ம்
இன்று பகலும் கூட ஒரு பட்டிமன்றத்தில் பணமே முக்கியம் என்று பேசினார்.
ம் ம்
பணம் பத்தும் செய்யும் என்று இப்போது கவிதை வழங்க வருகிறார். கோவை என்றால் கோவை பழத்தையும் கோவை என்பார்கள். கோவை பழத்தையும் கோவை என்பார்கள். இந்த கோர்வை என்று சொல்லுவோம். கோர்வைன்னு சொன்னா தப்பு, கோர்வை சொல்லக்கூடாது, கோவை தான் சொல்லணும். வரிசையாக பேசிடனும் கோவையாக பேசினான் என்பார்கள். ஆசார கோவை எல்லாம் நீங்க கேள்வி. கோவை, கோவைனா வரிசையாக, கோர்வையாக கோர்த்து வைக்கப்படும், ஒரு சரமாக தொடுத்து வைக்கப்படும். எனவே பேசுவதை கூட கோவை என்பார்கள். கோ என்றால் அரசன், ஐ என்றால் தலைவி. அரசனினுடைய தலைவி என்றால் அரசி. ஒருவேளை அரசியைத்தான் கோவை என்று சொன்னார்களோ தெரியவில்லை. இங்கே வந்தார் கவி அரசி, கவிதை தந்தார். பணம் தான் பத்தும் செய்யும் என்று சொன்னார். ஏதேனும் பத்து செய்ய வேண்டும் என்றால், ஒன்று செய்ய வேண்டும் என்றாலே பணம் வேண்டும். பணமே இன்றைய உலகத்தின் தலையாய் இருக்கிறது என்ற கவிதை சிறப்பாக இருந்தது. திருமதி அமுதா சிங்காரவேலு கவிதை, பட்டிமன்றம், பேச்சரங்கம் என்று பன்முகத்திறன் கொண்ட பாவை. கவி அரங்கம் எதுவென்றாலும் புவியரங்கம் முழுவதும் சென்று கவியரங்கம் நடத்தி வருபவர். புவியரங்கம் முழுவதும் சென்று கவிதை வழங்கி வருபவர். வாழ்க, தொடரட்டும் உங்கள் இலக்கிய பணி. எதிர்காலத்திலே ஒரு சிறந்த கவிஞராக, போற்றக்கூடிய ஒரு கவிஞராக, எழுத்தாளராக, பேச்சாளராக வர வேண்டும். நீங்கள் எல்லாம் அப்படி வர வேண்டும் என்பதற்காகத்தான் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. தொடரட்டும் உங்களுடைய இலக்கிய பணி. சிறப்பு.
நன்றிங்க.